அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நான் சொல்ல போகிற பதிவு என்னென்னா, ஒருத்தரோட பேரில் ஒரு சொத்து இருக்குதுன்னு வைங்க, அதை வந்து ஏமாற்றி எப்படி வாங்குறாங்க அப்படிங்கிறது தான் நான் சொல்ல போகிறேன். அவங்களோட உறவினர்களை எப்படி வாங்கினா வாங்குறாங்க அதை பற்றி தான் நான் சொல்கிறேங்க. இப்போ வந்து அவங்களுக்கு இந்த சொத்தோட உரிமைக்காரர் வந்துக்கு ஒரு அறுபது வயசு இருக்கும். அவர் வந்து குழந்தைகள ஸ்கூலில் படிக்க வச்சிட்ருக்காரு. எல்லா காலேஜுக்கு போகணும் அந்த ஸ்டேஜில் இருக்குது குழந்தைங்க. ஸ்கூலுக்கு எப்படியாவது ஃபீஸ் கட்டணும் அப்படிங்கிற ரொம்ப சிரமத்தில் இருக்கார். அந்த சமயத்தில் எப்படியாவது போய் நம்ம சொந்தக்காரர்கிட்ட கேட்கலான்னு போயிருக்கிறாரு. அது போயிருக்கிறது அப்போ அவங்க ஒய்ஃபும் போகல, குழந்தைகளும் போகல, இவர் மட்டும் தனியாக போயிருக்காரு. அவரோட கஷ்டத்தை இப்போ எப்படின்னு தெரிஞ்சுட்டு என்ன பண்ணுறாங்க, ஆள் ஆளுக்கு நைஸாக கூப்பிட்டு போய் அங்கேயும் இங்கேயும் பேசுகிறாங்க. எல்லாம் சாப்பிட கொடுத்து நல்லா பிரியாணி அது இதுன்னு கொடுத்து நல்லா சாப்பிட வைக்கிறாங்க. தண்ணி வாங்கி கொடுக்குறாங்க. தண்ணி வாங்கி கொடுத்து எல்லாமே வாங்கியாச்சு. வாங்கி கொடுத்து எல்லாம் வா சாப்பிட்டாச்சு. நல்லா சந்தோஷமாக பேசியாச்சு. பேசி குடிச்சு அவர் ஃபுல் போதையில் இருக்கார். அந்த சமயத்தில் வந்து கையெழுத்து வாங்கிட்டாங்க. அந்த சமயத்தில் அந்த ஒரு வீட்டோட கையெழுத்தை வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு எல்லாம் கையெழுத்து வாங்கி அது வே அந்த வீட்டு வீடு அவருக்கு சொந்தம் இல்லைங்கிறது எல்லாமே எழுதி எழுதி வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து ஒரு ஐம்பதாயிரத்தை கோடிக்கணக்கில் வந்து ஒரு அஞ்சு கோடிக்கெல்லாம் போகும் அந்த சொத்துவோட மதிப்பு வந்து அஞ்சு கோடிக்கு போகிற சொத்து ஒரு ஐம்பதாயிரத்தை கையில் கொடுத்து அவருக்கு வந்து இன்றைக்கி செலவுக்கு இருந்தால் சரி அப்படின்னு நினைக்கக்கூடிய அப்போதைக்கு அப்போதைக்கு இப்போ தண்ணி போடுற காசு இல்லைன்னு வச்சுக்கோங்க, அப்போதைக்கு தண்ணி போடுற காசு இருந்தால் போதும் அப்படிங்கிற அளவுக்கு அவர் நினைக்கக்கூடிய ஆள். அதனால் அப்போதைக்கு அவருக்கு ஐம்பதாயிரம் கிடச்சது பெருசு. குழந்தைகளுக்கு ஸ்பீல் க ஃபீஸ் கட்டிக்கலாம் இன்றைக்கி எப்படியோ அப்படின்னு வர்றாரு. வர்றதை எப்படி அனுப்பிச்சி வச்சுறாருன்னா, கரும்புலி சம் செம்புலி குத்தி அனுப்புறது ஒன்று தான் பாக்கி. ஏன்னா அவருக்கு லைட்டாக முடி நரைச்சிருக்குது, நல்லா ஃபுல்லாக டை அடிச்சுட்டு போங்கன்னு டை அடிச்சிருக்கிறாங்க. டை கடையில் கூட்டிகிட்டு போய் டை அடிச்சுவிட்டு அந்த ஐம்பதாயிரம் அனு பையில் வச்சு அனுப்பி விட்ருக்காங்க. அவர் உயிரோடு வந்ததே அன்றைக்கி பெரிய கஷ்டமான இது. அந்த மாதிரி அந்த மாதிரி பண்ணி ஏமாற்றி அந்த க இதை வாங்கிட்டாங்க சொத்தை மற்றவங்க. அப்புறம் என் வீட்டில் தெரிஞ்சு அவங்க ஒய்ஃப் என்ன பண்ணுவாங்க, குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க, குழந்தைங்க சின்னதாக இருக்குது, அந்தளவுக்கு விவரம் இல்லை. அப்புறம் வந்து அவங்களோட ஒய்ஃப் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப அழுதாங்க, புரண்டாங்க, ஒன்றும் பண்ண முடியல. இந்த இதில் வர்ற மாதிரி தான் படத்துலையெல்லாம் பார்க்குறோமில்லங்க, எல்லாம் முதல்ல போய் அழுதுகிட்ருப்பாங்களா, அந்த மாதிரி நல்லதங்காள் கதையிலேயே வர்ற மாதிரியே எப்படியோ அவங்க ரொம்ப கஷ்டத்தில் இருந்தும் மறுபடியும் அந்த ரொம்ப தீர்க்க முடியாத கஷ்டம் வந்து சேருது. அப்புறம் என்னடா பண்ணுறது, சொத்தையும் பிடுங்கிட்டாங்களே எப்படின்ட்டு அந்த அம்மா அப்படி அழுதுட்டு அப்புறம் மற்றவங்கெல்லாம் சொல்லித்தர்றாங்க, போய் அவங்கள வந்து மண் எடுத்து தூற்றி இந்த மாதிரியெல்லாம் வந்து ஏதோ ஒன்று பண்ணுங்கள், ஏதோ மிளகாய் இறைங்க மாசாணி அம்மன் கோயிலுக்கு இதெல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பொண்ணு எதுவுமே சொல்ல அந்த ஆத்திரம் தீராமல் வந்து ஒரு டைம் போய் கத்திட்டு வந்துட்டாங்க. மனசார ஏன் இப்படி பண்ணீங்க, எங்களோட சொத்தை ஏன் இப்படி வா ஏமாற்றி வாங்கினீங்க, அதை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டாங்க. அவங்க எதுவும் சொல்லறதுக்கு தயாராக இல்லை. எல்லாம் ஆளாளுக்கு அது ஒன்று பேசிகிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணுனால் ஒன்றும் முடியல. ஏன்னா எல்லாமே அவங்களுக்கு சாதகமாக பண்ணி வச்சுட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து எல்லாம் பண்ணி தயாராக அவங்களுக்கு நாங்கள் அவங்க போகிறதும் தெரியும், அந்த போ அந்த அந்த பொண்ணு போகிறதும் தெரியும். போகிறது தெரிஞ்சு எல்லாமே அவங்க ஏற்பாடு பண்ணி வச்சு இந்த மாதிரி சண்டை வந்ததுன்னு எப்படி சமாளிக்கணும் எல்லாம் பண்ணி வச்சு அந்த பொண்ணு பேசி ஒன்றும் பிரயோஜனமே இல்லை. என்ன பண்ணுவா அந்த ஒரு பொண்ணு, ஒன்றும் பண்ண முடியாமல் இந்த சொத்து அவங்களுக்கு போனது தான் மிச்சம். போய் இப்போ நல்லா இருந்தால் பரவாயில்ல, அந்த சொத்தை அபகரித்தவங்க நல்லா இருந்தால் பரவாயில்ல, நாசமாக தான் போவாங்க. அந்த நாசமாக போ போவாங்க அப்படிங்கிற அந்த வார்த்தையே அந்த பொண்ணு உள்ள நல்லா இருக்கட்டும், எங்கேயோ அவங்களும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. இவங்களும் இப்போ வந்து சொத்தை கொடுத்தவங்க பறி கொடுத்தவங்க நல்லா தான் இருக்காங்க. சொத்தை அபகரித்தவங்க இப்போ நல்லா இருக்கிறதுக்கு எப்படி இருப்பாங்க? அதைத்தான் நான் சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.